நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு நாள் முழுவதும் மன அழுத்தம், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அதையெல்லாம் தொலைக்கிறதுக்காக, கொஞ்ச நேரம் கவலை மறப்பதற்காக நமக்கு பிடிச்ச செய்தியை பார்க்கணும்னா அங்கேயும் வந்து உருன்னு செய்தியை சொன்னா மனசு இன்னும் ரெண்டு தான் கஷ்டமாகும். அதனால ரொம்ப ஜாலியா செய்தியை பார்க்கணும்னா Etti Talks-க்கு தான் நீங்க வரணும். அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாலியாகவே வந்து இன்னைக்கான செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, உலகமே ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறது. ஆனா பாகிஸ்தான் மட்டும் அதிர்ந்து போயிருக்கிறது. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்பதற்காக மோடி போட்டிருக்கின்றார் ஒரு புதிய வழி. உங்க எல்லாருக்கும் தெரியுமே, நேத்து மோடி அவர்கள் நாட்டுக்கு chenab பாலத்தை திறந்து வைத்தார். அது ஒரு தொழில்நுட்ப அதிசயம். உலக நாடுகளே வந்து பார்த்தீங்கன்னா வியந்து பார்க்கிறது. உலக நாடுகளுக்கு இந்தியா மீது ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. குறிப்பா சீனாக்காரனுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. இந்தியா தானே மக்கள் தொகை பெருக்கும், அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடணும், அத்தனை பேருக்கும் வீடு கொடுக்கணும், அத்தனை பேருக்கும் கல்வி கொடுக்கணும், அத்தனை பேருக்கும் உடை கொடுக்கணும், ஸோ மருத்துவ கட்டமைப்பை ஏற்படுத்தி தரணும், இப்படி ஏகப்பட்ட அத்தியாவசியங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு 20 கிலோமீட்டரை இணைப்பதற்காக வந்து ஒரு 43,000 கோடி செலவழிப்பாங்களா? அது 120 வருட கனவா இருக்கலாம். ஆனா அதற்காக இந்தியா போன்ற நாடுகள்ல மக்கள் தொகை நிரம்பி வழியுது, அவங்களுக்கானவற்றை செய்யாம இந்தியா எப்படா பெருசா பாலமெல்லாம் கட்டும் அப்படின்னு உலக நாடுகளும் சீனாவும் கேலியா பார்த்துட்டு இருந்தாங்க. பணம் செலவழிக்க மாட்டாங்க. அப்படியே பணம் செலவழிப்பதா இருந்தா கூட இந்தியாவில் சாலை போறதுக்கோ பாலம் கட்டுறதுக்கோ வந்து நிலம் எடுப்பது பெரிய சவால். உலகத்திலேயே வந்து உயரமான பாலம் எங்க இருக்கான்னு கேட்டீங்கன்னா சீனாவில் தான் இருக்குது. அந்த சாதனையை யாரும் முறியடித்து விடக்கூடாது என்பது சீனாவுக்கு ஒரு எண்ணம். ஆனா மோடி வந்த பிறகு அதை விட்டு வைக்க மாட்டேன்டா டேய், நான் எப்போதுமே சரி எல்லையை 365 நாளும் அணுக வேண்டும். சண்டையோ சச்சரவோ இல்ல தீவிர காலநிலை மாற்றமோ எதுவா இருந்தாலும் என்னுடைய எல்லை ஓர கிராமங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால எல்லை கட்டமைப்பை நான் உருவாக்கியே தீருவேன், எத்தனை ஆயிரம் கோடி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு எல்லை கட்டமைப்பை தான் உறுதிப்படுத்தினாரு. அதனால தான் நம்மளால கல்வான் போர்ல சீனா இடத்துல நாம வெற்றி பெற முடிந்தது. அருணாச்சல பிரதேசத்துல தான் என்னுடைய தம்பி வேலை பார்க்கறான். எங்க பெரியப்பா பையன் சங்கர்னு ஒருத்தன். அவன் அருணாச்சல பிரதேசத்துல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த மாதிரியான கட்டமைப்பை எல்லையில உருவாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை சொல்லுகின்ற போது நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எல்லைகள் வந்து கட்டாந்தரையா கடந்துதான்.
ராணுவ வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லையில என்ன நடக்குது என்று ரோந்து கூட போக முடியாத ஒரு நிலைதான் இருந்ததாம். ஆனா மோடி வந்த பிறகுதான் அதை முற்றிலும் மாற்றி இருக்கின்றாராம். அதே மாதிரி தான் நேத்து செனாப் பாலத்தை திறந்து வைத்திருக்கின்றார். உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா வரைக்கும் 277 கிலோமீட்டர் செனாப் பாலத்தின் மூலமாக இணைத்து பயண நேரத்தை 3 மணி நேரமாக குறைத்திருக்கின்றார்கள். ஸோ மோடியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நாம எல்லையை போய் சேரணும் அவ்வளவுதான் அப்படின்னு வந்து மோடி செனாப் பாலத்தை கட்டியிருக்கின்றார். அந்த பாலத்தை பற்றியான பெருமைகளை கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஆனா இந்த செனாப் பாலம் எதற்காக? வர்த்தகத்துக்காக, சுற்றுலாக்காக, உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கட்டப்படுவதாக மோடி அவர்கள் இந்த பாலத்தை திறந்து வைத்து விட்டு உரையாற்றினார். ஆனா பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கையும் விடுத்தாரு. இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறது. பாகிஸ்தான்காரங்கிட்ட போயிட்டு, ஏப்பா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்பது எங்களுதுப்பா, 44 சட்டமன்ற தொகுதிகள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல தான் இருக்குது, அது எங்க பகுதியா குடியா அப்படின்னு கேட்டா கொடுப்பானா? யோ, நாடாளுமன்ற தொகுதி 6 தொகுதி இருக்குதியா, அது எங்க பகுதியா குடியா அப்படின்னு கேட்டா கொடுப்பானா? நிச்சயமா கொடுக்க மாட்டான். பாகிஸ்தானுக்கு பொருளாதார சீரழிவு, பாகிஸ்தான்காரன் கொடுத்தா கூட சீனாக்காரன் விடுவானா? நிச்சயமா விடவே மாட்டான். என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? சீனாவை பொறுத்த வரைக்கும் அங்க நிறைய முதலீடு செஞ்சு வச்சிருக்கான். ரெண்டாவது பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், பட்டுப்பாதை திட்டம், உலக நாடுகளை சீனாவுடன் இணைக்கின்ற சாலை அமைப்பை போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த சாலையானது பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீர் வழியாகத்தான் போகுது. ஆனா நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் ஆக்கிபைடு காஷ்மீர் என்பது எங்களுக்கு, பாகிஸ்தான்காரன் பிடிச்சி வச்சிருக்கான், அங்க மட்டும் நீ சாலை போட்ட உன் சோலி முடிஞ்சது அப்படின்னு வந்து நம்ம சீனாவை மிரட்டி வச்சிருக்கோம். அதனால பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இன்னும் நடைமுறைப்படுத்தல. ஆனா மேப்பெல்லாம் போட்டுட்டானுங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பாகிஸ்தான் கிட்ட இருக்குதுன்னு நினைச்சா கூட சீனா தான் மறைமுகமாக ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கான். அங்க இருக்கக்கூடிய எல்லா கனிம வளங்களையும் சுரண்டி எடுத்துக்கிட்டு போறவன் சீனாக்காரன் தான். அங்க இருக்கின்ற குடிநீர் எல்லாம் கொண்டுகிட்டு போய் சீனாவில் கொடுத்து குதூகலமா வாழ வைக்கிறவன் சீனாக்காரன் தான். ஸோ வளங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து சீனாவால் சுரண்டப்படுகிறது. அதனால யோ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் எங்களுதையா குடியான்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டானே. அதனால நாம சண்டை போட்டு தான் மீட்டாக வேண்டும். 2029க்குள்ள மீட்டு விட வேண்டும் என்று மோடி நினைக்கிறாருங்க. ஏன்னா மோடி ஆட்சி காலத்திலே வந்து இந்தியாவுடைய வரைபடமானது முழுமை பெற்றுவிட வேண்டும் என்று மோடி நினைக்கின்றார். நாம பார்க்கின்ற இந்தியாவுடைய வரைபடம் என்பது சர்வதேச அளவில் இந்தியா மேப் என்று ஏற்றுக்கொண்டாலும் ஒரு பக்கம் அக்ஷயாச்சின் அதை சீனாக்காரன் எடுத்துக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பாகிஸ்தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா நம்முடைய இந்தியாவுடைய தலை என சொல்லப்படுகின்ற காஷ்மீர் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா நம்ம வரைபடத்துல பாக்குற மாதிரி இல்லை. அதனால என் ஆட்சி காலத்திலே வந்து இந்தியாவுடைய வரைபடத்தை முழுமைப்படுத்திடணும் அப்படின்னு நினைக்கிறார். அதற்காக எல்லையை அடைய வேண்டும். எல்லையை அடைய வேண்டும் என்றால் கடுமையான சூழ்நிலையிலும் நாம அங்க போனோம்னா நாம மேம்பாலம் கட்டித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு 3 பகுதிகளாக 3 கட்டங்களாக இந்த செனாப் பாலத்தை கட்டி திறந்திருக்கின்றார் நம்ம மோடி. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரானது பேச்சுவார்த்தை மூலமாக மீட்க முடியாது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நாடு தலையீடு வேணும், இல்ல ஐநாவாவது வந்து உட்காந்து பேசணும் அப்படின்னு முரண்டு பிடிக்கின்றான். பிரச்சனை என்பது உனக்கு எனக்கும் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம்டா, மூன்றாவது ஆள் வேணாடான்னா ஒத்துக்க மாட்டான். அதனால பாகிஸ்தானுக்கு ஏதாவது பலமா அடி கொடுத்தாதான் அந்த பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை கொடுப்பான். அதற்காக தான் இந்த செனாப் பாலத்தை கட்டிட்டோம்னா நாம ஆயுதங்களை எல்லையில கொண்டு போய் நிறுத்தலாம், பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை நாம மீட்கலாம் என்பதற்காக மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் செனாப் பாலத்தை கட்டி திறந்திருக்கின்றார். ஸோ செனாப் பாலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்துக்கு சவால் விட்டது தான். முதல்ல சாலை கட்டமைப்பு கிடையாது. அதனால சாலை கட்டமைப்பை போட்டாதான் அந்த பகுதியில் செனாப் பாலத்தை கட்டுவதற்கான கட்டுமான பொருட்களை கொண்டு போக முடியும். சரி, சமவெளி பிரதேசமோ இல்லை மலை பிரதேசமோ அந்த பகுதி யாருக்கு சொந்தமோ அவங்க கிட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எவனும் கொடுக்க மாட்டான். பிறகு பல்வேறுபட்ட போராட்டங்களுக்கு பிறகு நிலத்தை நாம கையகப்படுத்தணும். அதற்கு பிறகுதான் இந்த செனாப் பாலத்தையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்க ஆரம்பித்தோம். இந்த பாலத்தினுடைய நீளத்தை பொறுத்த வரைக்கும் இரும்பு பாலமாகவே இருந்தாலும் ரொம்பவே நீளமா இருக்குதுங்க. 1315 மீட்டர், 1.25 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவுக்கு இரும்பாலேயே பாலத்தை கட்டியிருக்கிறாங்கப்பா. உயரத்தை பொறுத்த வரைக்கும் ஈபிள் டவரை விட 35 மீட்டர் உயரம் அதிகம். மொத்தத்துல இந்த செனாப் பாலத்தினுடைய உயரம் செனாப் ஆற்றினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் பகுதி வரைக்கும் அளந்து எடுத்தோம்னா 359 மீட்டருங்க. இந்த மாதிரி பாலத்தை வந்து நதிகளுக்கு இடையில கட்டுகின்ற போது பெரிய சவால் இருக்கும். ஏன்னா நதி நீர் ஓட்டத்தை தடுத்து விடக்கூடாது. அப்படி தடுத்து நிறுத்தினோம்னா பெருவெள்ளம் வருகின்ற போது நம்ம பாலம் தாங்கி நிற்பதற்காக காலம் போடுறோம் பாருங்க, அந்த காலத்தை அடிச்சுக்கிட்டும் போயிடும். அதனால அந்த நதி நீரை தடுக்காத அளவுக்கு பொறியியல் வல்லுநர்களை வச்சு தொழில்நுட்ப ரீதியாக சவால் நிறைந்த அந்த விஷயத்தை முடித்திருக்கிறோம் நாம. அதனால ஆற்று தண்ணி எந்த விதத்திலும் தடைபடாது.
அப்புறம் துரு ஏறாதுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே எஃகு துரு ஏறாத அளவுக்கு தான் கிட்டத்தட்ட 16,660 டன் கொண்ட எஃகு போட்டு கம்பி வளைய பாலத்தை கட்டியிருக்கிறாங்கப்பா. அது மட்டும் இல்லை, காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் 28,660 டன் அளவுக்கு எடுத்து போய் கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க, எத்தனை டன் அளவுக்கு இரும்பு, எத்தனை டன் அளவுக்கு காங்கிரீட் போட்டு கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிவிட்டு. சரிப்பா, எல்லாமே நல்லா தான் கட்டியிருக்கிறாங்க, நிலநடுக்கம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுகின்ற போது, நிலநடுக்கத்தினுடைய அதிர்வை அளந்து அங்கே எந்த அளவுக்கு இது வரைக்கும் வந்திருக்கிறது, இந்த ஜோனு எந்த அளவீட்டில் வருகிறது அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. சர்வதேச அளவில் பார்க்கும்போது ஐந்தாம் எண் குறியீட்டுடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவீடு இருக்கிறது. ஆனால் அந்த ஐந்தாம் எண் குறியீடு என்பது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 6.5 ரெக்டர் அளவுகள் தான். ஆனால் இந்த பாலம் நில அதிர்வு 8 ரெக்டர் அளவுக்கு கோல் வரைக்கும் வந்து தாங்கும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. காற்று பலமாக அடித்தா கம்பி பாலமாக இருக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் 266 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிச்சா கூட ஒன்றும் ஆகாது. சரி, பனியை பொறுத்த வரைக்கும் -20 டிகிரி வரைக்கும் இந்த பாலமானது தாங்கும். வெயில் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இது தாங்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் கட்டப்பட்டிருக்குது. சரி, பயங்கரவாதி வந்து இந்த பாலத்தில் குண்டு வெடிச்சானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதுக்கு பயிற்சி வழங்கப்பட்ட காவலர்களும் ராணுவ வீரர்களும் பாதுகாக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலம் முழுக்கவே வந்து 120 சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்குது. அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சிறு அதிர்வா இருந்தா கூட ஸ்டேஷன் மாஸ்டர் கண்டுபிடிச்சிருவாரு. சரி, அப்படியும் மீறி பாம் போட்டுறா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, பாம் போடுறதா இருந்தா 40 டன் அளவுக்கு போட்டாதான் இந்த பாலமே உடையும். ஸோ அந்த அளவுக்கு வெடிகுண்டை கொண்டு வரதுக்கு முடியாது. அப்படியே 40 டன் தாந்து போட்டான்னா கூட 750 மீட்டர் அளவுக்கு பாம் பிளாஸ்ட் ப்ரொடெக்ஷன் உடைய திறன் கொண்ட மேம்பாலத்தை கட்டியிருக்காங்க. அதனால பாம் வெடிச்சா கூட ஒன்றும் ஆகாது. சரிப்பா, வெடிச்சு ஒரு பக்கம் சிதறி போகுது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய தாங்கு தூண் இருக்கு இல்லையா, அந்த தூண் உதவியுடனே வந்து ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஷேப்பா 30 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பக்கம் வந்து சேர்ந்துடும். அதனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த பாலத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் அழகாக போயிட்டு வரலாங்க. அதனால எந்த விதமான தாக்குதலுக்கும் தாங்கும், எந்த விதமான இயற்கை சீற்றத்துக்கும் தாங்கும். அந்த அளவுக்கு தான் இந்த பாலமானது கட்டப்பட்டு இருக்கிறது. 2 வந்தே பாரத் ட்ரெயினையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்கின்றார் நம்ம மோடி. ஸோ உலகத்திலே உயரமான பாலம் செனா பாலத்தை திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த செனா பாலத்தின் மூலமாக நாம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்க போறோம். நம்ம பகுதி நம் வசம் வரப்போகுது. மோடி அதுக்காக தான் புது ரூட்டு போட்டு இருக்கிறாரு. இப்படி கட்டி மோடி அவர்கள் திறந்து விட்ட பிறகு அங்கிருக்கின்ற பொறியாளர்கள் வேலை செஞ்சவங்க கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா உரையாடி இருக்கின்றார். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தது என்று தன்னுடைய அனுபவத்தை மோடி கிட்ட பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ அந்த பாலத்தை திறந்து வைத்து விட்டு மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் கொடி அசைத்திருக்கின்றார். பிறகு பாலத்தை திறந்து வச்சிருக்கிறார். இப்படி பல்வேறுபட்ட நிகழ்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செனா பாலத்திலே செஞ்சிருக்கிறாரு. தரமான சம்பவமாக.
இந்தியாவால் இதெல்லாம் செய்ய முடியுமா என்று நினைத்த உலக நாடுகள் ஆச்சரியத்தில் மூழ்கி கிடக்கிறது. இந்த மாதிரி பெரிய சவாலான கட்டுமானங்கள் செய்கின்ற பொழுது நமக்கு சர்வதேச நாடுகள் இருந்து நிறைய கான்ட்ராக்ட் வரும். ஸோ அதனால தொழில் வாய்ப்புகள் பெருகும், பொருளாதாரமும் பெருகும். இரண்டாவது, என்ன எல்லையை முழுவதுமே இந்தியாக்காரன் இணைக்கிறானே, என்னதான் பிரச்சனை? ஏற்கனவே எல்லைக்கு அருகாமையில் வராமையே நம்மளை அடிச்சு துவம்சம் பண்ணா, இப்போ எல்லைக்கு அருகாமையில் வந்துட்டானா என்ன பண்ணுவானோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான்காரன் வந்து அலறி கிடக்கின்றான். எப்படியா இருந்தாலும் 2029க்குள்ள இந்த பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர் ஆனது வந்து சேர்ந்துடும். அதற்காக தான் செனாப் பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த செனாப் பாலத்தினுடைய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த பாலத்தை கட்டி முழுமையா முடிப்பதற்குள்ளாக ஆங்காங்கே இடையில 39 சுரங்கப்பாதைகளை கட்டியிருக்கிறாங்க மலையை குடைந்து. அது மட்டும் இல்லாம இந்த செனாப் பாலத்தை அடைவதற்கு முன்பாக 943 அங்கங்கே வந்து பாத்தீங்கன்னா பாலங்கள் கட்டியிருக்காங்க. இவ்வளவு பாலங்கள், இவ்வளவு சுரங்க பாதைகள் என்று சொல்லிட்டு மலைக்க வைக்கின்ற அளவுக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அதுலயும் T50 என்ற சுரங்கமானது 12.77 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீளம் கொண்டது. கிட்டத்தட்ட 12.75 கிலோமீட்டர் அளவுக்கு மலைக்குள்ளவே போகலாம் அந்த சுரங்கப்பாதையில. அவ்வளோ பெரிய சுரங்கப்பாதையை நோண்டி அதற்கு பிறகு செனாப் பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. அப்போ உலக நாடுகள் வியக்காதா, ஆச்சரியத்துல முழுகாதா, என்ன சொல்றதுங்க? சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.